Virudhunagar மாவட்டம் ராஜபாளையத்தில் நிகழ்ந்த சாலை விபத்தில் இருவர் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் ஒருவர் ஆபத்தான நிலையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே சேத்தூர் காமராஜ் நகரில் இயங்கும் இறைச்சி கடையில் அப்பகுதியைச் சேர்ந்த 70 வயதான பொன்னையா கறி வாங்குவதற்காக நின்று கொண்டிருந்தார். அப்போது ராஜபாளையத்தில் செங்கல் பாரம் இறக்கிவிட்டு சொக்கநாதன் புத்தூர் சென்று கொண்டிருந்த லாரி ஓட்டுநர் தூக்க கலக்கத்தில் இறைச்சி கடையில் லாரியை மோதியுள்ளார். இந்த விபத்தில் பொன்னையா மற்றும் கடையில் வேலை பார்த்துக் கொண்டிருந்த சுந்தரராஜபுரத்தைச் சேர்ந்த 16 வயது சிறுவன் ஆகாஷ் இருவரும் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே பலியாகினார்கள். மேலும் அதே கடையில் வேலை பார்த்துக் கொண்டிருந்த 26 வயதான மணிமாறன் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டார். தகவல் அறிந்து வந்த தளவாய்புரம் காவல்துறையினர் இருவரது உடலையும் மீட்டு உடற்கூறு ஆய்விற்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மணிமாறன் முதலுதவிக்கு பின்னர் விருதுநகர் அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டார். லாரி ஓட்டுநர் சொக்கநாதன் புத்தூரைச் சேர்ந்த தலைமலை என்பவரை கைது செய்த காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.